குருவே சரணம். பிராயச்சித்த கர்மா. பிராயச்சித்தம்னா என்ன? ஜாதகம் பார்க்க வர்றவங்களோட கேட்கறது பிராயச்சித்தம் என்னங்க? பிராயச்சித்தம்ங்கிறது என்னன்னா, ஒரு தேங்காயவோ இல்லை புடவையவோ இல்லை பொங்கல் வச்சுட்டாலோ பிராயச்சித்தம்னு அர்த்தம் கிடையாது. பிராயச்சித்தம் என்பது உங்கள் தவறுக்கு மனதால் இறைவனிடம் மன்னிப்பு கேட்பது, உங்கள் தவறை தவறு என்று நீங்கள் உணர்வது. அந்த உணர்ந்த தவறு என்னை பாதிக்கக்கூடாது, என்னையும் அறியாமல் தவறளித்து விட்டேன் இறைவனே, மீண்டும் அந்த தவறளிக்காத சூழ்நிலைகளை எனக்கு கொடு, எண்ணங்களை எனக்கு கொடு, என்னை மன்னித்து விடு என்ற இறைவனிடத்தில் யார் ஒருவர் மன்றாடுகிறாரோ அந்த மன்றாடுதலை பிராயச்சித்தம் எனப்படும். அந்த மன்றாடுதல் கண்டிப்பாக இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படும். இதுதான் முறையான பிராயச்சித்தம். பிராயச்சித்தம் கர்மா என்பது, மீண்டும் சொல்கிறேன், மனதால் இறைவனிடம் மன்றாடி மன்னிப்பு கோருவது, மனதால் இறைவனிடம் மன்றாடி என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தர வேண்டும் என்று கோரிக்கை வைப்பது, மனதால் இறைவனிடம் சரணாகதி அடைவது, இதெல்லாம் பிராயச்சித்த கர்மா எனப்படும். பிராயச்சித்த கர்மாக்களிலேயே சரணாகதி தத்துவம் தான் மிகவும் முக்கியம். அந்த சரணாகதி தத்துவத்தின் அடிப்படையில் இறைவனிடம் யார் ஒருவர் மன்றாடுகிறாரோ அவருடைய பிராயச்சித்த கர்மா உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படும். இதை நான் சொல்லவில்லை, பகவான் மகாவிஷ்ணு பகவத்கீதையிலே சொல்லியுள்ளார். எனவே பிராயச்சித்த கர்மாக்கள் நீங்கள் எது செய்தாலும் சரி, கோயிலில் போய் பொங்கல் வச்சாலும் சரி, மொட்டை அடித்தாலும் சரி, யாகங்கள் பண்ணாலும் சரி, வேள்விகள் பண்ணாலும் சரி, வழிபாடுகள் பண்ணாலும் சரி, தீர்த்த யாத்திரைகள் செய்தாலும் சரி, அந்த இடத்தில் அங்குள்ள இறைவனிடம் மனதால் மன்றாடி இறைவனிடம் வேண்டுதல் வையுங்கள். கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் நிறைவேற்றப்படும். இதுவே பிராயச்சித்த கர்மா எனப்படும். நன்றி, வாழ்த்துக்கள். பண்டிட் எம்ஜிபி, நாற்பத்தி இரண்டு வருட ஜோதிட அனுபவ ஆராய்ச்சியாளர்.